ரெண்டு மாதத்தில் திருப்பி வேற இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க இழந்த இலந்த சத்தம் தான் ஆனால் இவங்க வரும் சாராய ஊரல் போட்டு காய்ச்சல இவங்க அதில் எழுப்பிட்டு கலக்கல கலந்த வேற இடத்துல இருக்கா அது ஒன்றா ஆனால் இதெல்லாம் என்னன்னா அந்த நேரத்தில் தெரிஞ்சால் இப்படி அப்படி சின்னதாக ஒரு நடவடிக்கை பேசுகிறவங்க அந்த வாடகை வாய்கள் எல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் இப்படி கள்ளச்சாராயை மித்ததோ வச்சதோ முதல்வருக்கு தெரியாது அப்படி தெரியாதுன்னு சொல்கிறது எப்படி எப்படி ஏற்கிறீங்க அதுக்கு சிபிசிடி உளவுத்துறை ராஜன் ஏகப்பட்டத வச்சுரு உள்ளூர் பத்திரிக்கையாளர் இருக்கிறாங்க அங்கே பல பேருக்கு அங்கே உள்ளூர் காவல்நிலையம் இருக்குது தெரியாதுன்னு எப்படி சொல்கிறதுக்கு ஒரு இது இருக்குது தெரியாதுன்னு அது மாதிரி தான் இந்த ஆசிரியர் பெருமக்கள் அவங்களுக்கு தெரியாது யாரோ பேச்ச சொல்லி அனுப்புனாங்க பேச்சாளர் வர்றாங்க மேலேருந்து உத்தரவு வருது ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்கள் பணியிட மாற்றிருப்பீங்க உண்மையா இல்லையா அனுமதிச்சதுக்கு மாற்றிருங்க அனுமதிக்கலைனாலும் அப்போ எங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கானா தூக்கி போடுவீங்க என்ன பண்ணுங்க அதுதான் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்க மாதம் முதல்ல தொடக்கில்லை அதுதான் அங்கே இருக்கிற சிக்கல் சுற்றுச்சூழல்னு ஒன்று இருக்கும் சூழியல் பாசனைன்னு ஒன்று இருக்கும் அதை எதை பற்றியும் கொல்லப்படாது அதுக்கு அது சொல்லும் ரெண்டு மணி நேரம் தான் பட்டாசு வெடிக்கணும் அது சூழலு கேடு காற்று நஞ்சாக்குது அணு உலை பாதுகாப்புனா அதே சொல்லும் ஸ்டெர்லைட்லாம் பாதுகாப்பானதான் அதையும் சொல்லும் அது மாதிரி தான் இது இது கொடுமை இது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்கே இருக்குது மாசு இல்லை இல்லை அமோனியா வாயு இல்லை அந்த இடத்துல இருக்க சொல்லுங்க குடியிருக்க சொல்லுங்கள் குடியிருக்கு சொல்லுங்க வாங்க உலை பாதுகாப்பானது அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க அங்கேயே குவார்டர்ஸ் கட்டி கொடுக்குறோம் அங்கேயே இருங்க நியூட்ரன் ஆய்வு பாதுகாப்பானது அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க உங்களை வேணான்னு சொல்லு நான் நம்புறேன் பாதுகாப்பானதுன்னு சாவவை யாராக இருந்தால் அடுத்தவனாக இருந்தால் சகித்துக்கலாம் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வரும்போதான் தம்பி தெரியும் அது அடுத்தவனுக்குன்னா அது பிரச்சனை கிடையாது அது மாதிரி தான் இது நாங்க போராடிட்டோம் போராடினோம் போராட்டத்தில் பங்கேற்றோம் மறுபடியும் போராடுவோம் இப்போ எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாற்ற முடியாது வந்து போராடுவேன் அதுக்கு போராடுவேன் பரந்தூருக்கு போராடுவேன் சிப்கார்ட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன் எல்லாத்துக்கும் போராடுவேன் நீங்க நாங்கள் கோயிலுக்கு விட்ட காலம் மாதிரி போராடுறதுன்னு நேர்ந்து விட்ட ஒரு ஆ கூட்டம் அது அதனால நாங்கள் போராடுவோம் எங்களுக்கு வேற வழிகிடு இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியது இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியது நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டியது உங்கள் உங்கள் கூட நிற்கிற ஒருத்தனை உட்கார வச்சுங்க இது என்ன தண்ணீர் வருதுன்னு தானே நான் திறேன் நானும் கத்துகிறேன் அம்மோனியா வாய்ப்பு வச்சுது காற்று மாசுபடுது எண்ணெயை கொட்டி கடலெல்லாம் நஞ்சாகுது கத்துறேன் நான் யாருக்கு அதில் விழுது இவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறீங்கள இவ்வளோ பிரச்சனை கிடைக்கல வாழ்கிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினாங்க யார் துன்பத்தை தந்தானோ யார் இவ்வளோ துயரத்தை தந்தானோ யார் இந்த நச்சாலைகள்லாம் இந்த நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்குறோம் அப்போ அதனால அந்த அதிகாரம் மக்களினுடைய பிரச்சனையை கவனிக்கலை அப்போ ஒரு காலம் என்ன வரணும் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும் அப்ப மக்களுக்கான அதிகாரம் வரணும் இங்க அப்படி இல்லை கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் மக்கள் அரசியல் கிடையாது இப்ப தேர்தல் அரசியல் எப்படி இந்த ஆயிரம் கொடுக்கறது ஐநூறு கொடுக்கறது இங்கே சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது வெறும் செய்தி அரசியல் தான் இந்த செய்தியை கொண்டு போக மட்டும் இரநூத்தம்பது கோடி முன்னூறு கோடி செலவழிச்சிருக்கு தகவல் ஒரு உரிமை சட்டத்தில் கேட்கும் போது ஒருத்தர் தராக இருப்பார் ஐம்பது கோடி என்னமோ செலவழிச்சிருக்காங்க இந்த மூணு ஆண்டுகள்ல வருந்திரியலா வாழ்த்திரியலா தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல இருக்கு இப்ப இப்போ வந்து இது இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தனித்து தான் நின்றுருக்கோம் அப்படி தான் நிற்போம் ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம் அதனால் நீங்கள் பொறுத்து இருக்கணும் திடீர்னு நீங்கள் வந்து என்ன கூட்டணி நீங்கிறீங்களே நீங்கள் எப்படி எப்படிப்பட்ட ஆளுகன்னு நான் சொல்கிறேன் கூட்டணி வைக்கலை நான் தனியாக போட்டிடணும் எவ்வளோ நாளைக்கு போட்டிடுவேன் தனித்து தனித்து உங்கள் கட்சி தொண்டர்களா உங்கள் கட்சிக்காரங்களாம் சுதந்திர மாட்டாங்களா தொடர்ந்து தோத்து போனால் மனசு தோந்தராதா நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தால் தானே இருக்கும் அப்படிங்கிறது இது அக்கறை இருக்கிற மாதிரி சொல்லி அடிக்கிறது சரி இதை சமாளித்து போனோம்னா என் தம்பி விஜய் வந்தால் நான் என் தம்பி விஜயும் சேர்கிற மாதிரி இருக்குது சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்கிற மாதிரி இருக்கிறது தனியாக நிற்கிறது தானே உங்கள் பலம் நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது இப்போ நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்கள் சொல்லுங்க தனியா நிக்கிறீ தனியா நின்று என்ன செய்யறதுன்னு கேட்குறது அப்புறம் கூட்டணி வைக்கிறேன்னா என்ன நீங்க தனியாக தான் நீங்கள் எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க இப்போ நான் என்ன என்ன செய்யலாம் இல்லை நான் என்ன செய்யலாம்னு இருக்கு இல்லை இல்லை நான் போட்டிடுறேன் தனியாக பாருங்க இப்போ சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேலே சொல்லி அறிவித்து வேலை செய்ய தொடங்கிட்டேன் நூற்றி பதினேழு பெண்ணு நூற்றி பதினேழு ஆண் நூறு இளைஞர்கள் முதல் தடவையா இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேலே வாய்ப்பு கொடுக்குறேன் நீங்கள் அப்போ பாருங்கள் இப்போ என்னை விடுங்க